குரு வேலா பேசுகிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் உங்கள் வாழ்வில் நடக்கட்டும். இன்று நான் எடுத்துக்கொண்ட விஷயம் ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதியின் தன்மைகள். ஆறாம் இடத்தின் அதிபதியை பற்றி தான் நான் பேச வந்திருக்கிறேன். ஆறாம் இடம் என்பது நோய், ஆறாம் இடம் என்பது கடன், ஆறாம் இடம் என்பது எதிரி. இந்த ஆறாம் இடம் வலுத்திருக்கும் பொழுது நமக்கு சத்ருவும் வலுத்திருப்பான். நம் லக்னாதிபதி வலுத்திருந்து ஆறாம் அதிபதி வலு இல்லாமல் இருந்தால் சத்ருக்கள் நம் கட்டுக்கோப்பில் இருப்பார்கள். சத்ரு ஸ்தானத்தை செவ்வாயும் சனியும் ஒருங்கே பார்த்திருந்தால் நம்மை வெல்ல யாராலும் முடியாது. அந்த லக்னம் வலுத்திருந்து வலுக்காவிட்டாலும் ஆறாம் இடத்தை சனி செவ்வாய் ஒருங்கே பார்த்தால் அந்த லக்னாதிபதியை தொட்டவர்களெல்லாம் பிரச்சனைக்குரியவர்களாக ஆகிவிடுகிறார்கள். சோ சத்ரு ஸ்தானாதிபதி வலுவிழந்து இருக்க வேண்டும். நோய் என்பது ஆறுக்குடையவருடன் லக்னாதிபதியும் கலந்திருந்து திசையை நடத்தியிருந்தாலே மட்டுமே நோயின் தாக்கம் வலுவாக இருக்கும். அதாவது ஜென்ம சத்துருக்களாகிய குருவுக்கு சுக்கிரனும் சுக்கிரனுக்கு குருவும் ஆறு சம்பந்தப்பட்டால் துலா லக்கணத்துக்கு ஆறுக்குடைய குரு சத்தியமாக பழி வாங்கி விடுகிறார். அதேபோல் ரிஷப லக்கணத்திற்கு அட்டமாதிபதி குரு பயங்கரமாக பழி வாங்கி விடுகிறார். சோ இதிலிருந்தெல்லாம் எப்படி தப்பிப்பது? எதிரிகளிடமிருந்தும் நோயிடமிருந்தும் கடனிடமிருந்தும் தப்பிப்பதற்கு என்ன உபாயம் இருக்கிறது? ஆன்மீக ரீதியாக என்ன உபாயம் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க ஒரே ஒரு சக்தி ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதியின் கடவுள் நரசிம்மர். சுவாதி நட்சத்திரத்தன்று நரசிம்மரை வழிபட கடனிலிருந்து விடுபடுவீர்கள், சத்துருக்களிலிருந்து ஒருங்கே விடுபடுவீர்கள், கடனிலிருந்து விடுபடுவீர்கள். சோ ருணரோக சத்துருக்கு அதிபதி நரசிம்மரை, உக்ர நரசிம்மரும் யோக நரசிம்மரையும் நீங்கள் பரிபூர்ணமாக வழிபட்டால் 24 நிமிடமே இந்த பூமியில் அவதரித்து தன் தேவையை செய்து முடித்து பிரகலாதனுக்கு எல்லா சக்திகளும் வரங்களையும் அளித்து விட்டு சென்றவர்தான் உக்ர நரசிம்மர். உக்ர நரசிம்மாய வித்மகே வக்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாது என்ற நரசிங்க காயத்ரியை நீங்கள் காலை மாலை இரவு நேரம் சந்திக்கும் நேரம், இரவும் பகலும் சந்திக்கும் நேரம் நீங்கள் படித்தீர்கள் என்றால் இந்த கடன், நோய் மற்றும் சத்துருக்களின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். செவ்வாய்க்கிழமை சனி ஓரையிலும் சனிக்கிழமை செவ்வாய் ஓரையிலும் நரசிம்மரிடம் உங்கள் சத்துருக்களை பற்றி முறையிட்டு வந்தீர்கள் என்றால் சத்துருக்கள் உங்கள் பக்கமே தலை வைத்து படுக்க மாட்டார்கள். உங்களை நினைத்தாலே தெரித்து ஓடுவார்கள். அந்த அளவுக்கு உக்ர நரசிம்மர் வேலை செய்வார். இந்த ரகசியத்தை நீங்கள் எவரிடமும் பகிர வேண்டாம். தெரிந்தவர்கள் மட்டுமே இதை பயன்படுத்திக் கொள்ளவும். ஸோ ருணரோக சத்ருவிலிருந்து வெளிவிட நரசிம்மர் ஒருவரே இறை என்பதை சொல்லி உரையை முடிக்கிறேன். குருவே துணை.